ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பதற்றம் வேண்டாம். இது எப்படி செய்வேன், என் பிள்ளைகளின் காரியம் எப்படி முடியும், குடும்ப காரியம் எப்படி முடியும், இந்த வேலை எப்படி முடியும், வீட்டுக்காரியம் எப்படி முடியும், பதற்றம் வேண்டாம், நிதானமாக இருங்க. தமிழ் பழமொழி, பதறினால் சிதறுவாய். பதற்றம் இல்லாத கர்த்தரை சார்ந்து கொள்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். வாசிக்கலாம்.
ஏசாயா இருபத்தி ஆறு மூன்று. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் பாதுகாத்துக் கொள்வீர்.
ஆமென். பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் ஐஸ்லாந்து, ஐரோப்பாவை சார்ந்த கண்டத்தை சார்ந்த ஐஸ்லாந்தில் ஒரு எரிமலை வெடித்து சாம்பலானது. கிட்டத்தட்ட அது பயங்கர புகை வந்து பொல்யூஷன் கெட்டு போச்சு. விமான சேவை நிறுத்தி வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டது. பத்து லட்சம் அதிகமான ஜனங்கள் பயணிக்க முடியாமல் கஷ்டப்பட்டார்கள். எப்போ ஒரு நார்மல் வரும் என்று சொல்லி அவங்க காத்திருந்தாங்க. எப்பொழுது ஒரு அமைதல் வரும், எப்பொழுது அமைதல் வரும் என்று காத்திருந்தாங்க. பாருங்க, சில நேரம் தாமதிக்கிறது போல தெரிகிறது. பதறாதுங்க. அவர் அதனதன் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற ஆண்டவர். சில நேரம் தாமதிக்கிறது போல தெரியும். ஆண்டவர் கரத்தில் போட்டு விட்டு கொடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தமிழில் பழமொழி நிறைய சொல்லுவாங்க, அவசரக்காரனுக்கு புத்தி மட்டம்பாங்க. அதனால் அவசரப்பட்டு பதறி எந்த காரியத்தையும் செய்யாதுங்க. பதறினா சிக்கலாகி போகும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒரு முறை குறிப்பிட்ட பட்டணத்தில் ஊழியம் செய்ய காரில் போயிருந்தேன். திடீரென்று காருக்கு பின்னால் வேகமாய் வந்து ஒரு காவலர் யூனிஃபார்ம் அணிந்திருக்கிறார். அவர் வந்து மோதி விழுந்து விட்டார். அவருடைய மிஸ்டேக். காருக்கு பின்னால் வந்து விழுந்து மோதி அடிபட்டு பைக்கெலாம் உடஞ்சி போச்சு. அவர்கிட்ட என்னன்னு கேட்டால், எங்கள் அப்பாவுக்கு அட்டாக் ஆயிட்டுன்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு, அதனால் போனேன் அப்படின்னு சொல்லி சாரி அப்படின்னார். பாருங்க, அவருக்கு அடிபட்டு இருந்துச்சு, வாகனத்துக்கு அடிபட்டு இருந்துச்சு. பதற்றம் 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 வேண்டாங்கிறேன். நிதானமாக இருங்க. உறுதியாய் பற்றி கொண்ட மனது அதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியால் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். என் வீருக்கு ஒரே ஆசை, என் வீட்டுக்கு இயேசு வந்தா என் பிள்ளை உயிரோடு எழும்பிடுவா, சுகமாயிருவா. ஆனால் தாமதம். அங்கே பன்னிரெண்டு வயது பெரும்பாடுள்ள ஸ்திரீ வருட பெரும்பாடுள்ள சுகமாகிறாள். தாமதமான போது அவள் மரித்து விட்டாளுங்கிற செய்தி.
ஆனால் இயேசு அழகா எல்லாரும் வெளியே போய் சொல்லி அன்பு மகளை சுகமாக்கினார். பதறாதிருங்கள். ஹல்லேலூயா. பதற்றமே வேண்டாம். ஆமென். இன்னைக்கு தீர்க்க தரிசனமா வார்த்தை எடுத்துக்கிடுங்க. பதறாதுங்க. ஆண்டவர் சமூகத்தில் வச்சுட்டு அமைதியா இருங்க. ஆமென். அமைதியா சாந்தமா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். பதற்றம் வேண்டாம், குழப்பம் வேண்டாம். உறுதியா அவரை பிடிங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணுங்க, விசுவாசிங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எல்லா பதற்றங்களும் கல்வி குறித்து, வேலை குறித்து, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிசினஸ் குறித்து இருக்கிற பதற்றங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.